Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்தியாவையே அதிர வைத்த இந்த மாபெரும் விமான விபத்து எப்படி நடந்தது? இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் புறப்பட்ட விமானத்தின் தொடர்பு ஒரு நிமிடத்திலேயே துண்டிக்கப்பட்டது ஏன்? விமானம் தரையில் இருந்து நானூற்று இருபத்தைந்து அடி உயரத்தில் இருந்தபோது கிடைத்த சிக்னல் அதற்கு பிறகு கிடைக்காமல் போனது ஏன்? திடீரென ஏற்பட்ட இந்த விபத்துக்கான காரணங்கள் என்ன என்பது குறித்த விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் இதற்கு முன் இந்தியாவையே உலுக்கிய விமான விபத்துகள் குறித்தும் நடுவானில் நடந்த தவறு என்ன என்பது குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Mayday, Mayday, Mayday.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஏழாம் தேதி சிட்னியில் இருந்து ரோமிற்கு புறப்பட்டது அலிட்டாலியா என்ற இத்தாலிய விமான நிறுவனத்தின் விமானம். பாங்காக்கில் இருந்து விமானம் புறப்பட்ட போது மொத்தம் தொன்னூற்று நான்கு பேர் விமானத்தில் இருந்தனர். இவர்களில் எண்பத்தைந்து பேர் பயணிகள். இந்த விமானம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணியளவில் மும்பை விமான நிலையத்தை நெருங்கியது. ஆனால் அப்போது விமானம் பாதுகாப்பான உயரத்தை விட மிக குறைந்த உயரத்தில் பறக்கத் தொடங்கியது. அடுத்த நிமிடமே கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் ஜுன்னர் பகுதியில் ஆறு முப்பத்தொன்பது மணிக்கு விமானம் அருகில் இருக்கும் தேவந்தியாச்சி மலையில் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் இருந்த அனைவருமே விபத்தில் உயிரிழந்தனர். விமானம் போதுமான உயரத்தில் பறக்காததே விபத்திற்கு காரணம் என பிறகு கண்டறியப்பட்டது. அடுத்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு மே முப்பத்தோராம் தேதி பல முக்கிய பிரமுகர்கள் உள்பட அறுபத்தைந்து பயணிகளுடன் இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான Boeing seven three seven two A eight ரக சாரங்கா விமானம் சென்னையில் இருந்து புறப்பட்டது. இந்த விமானம் இப்போதிருக்கும் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள அப்போதைய தில்லி பாலம் விமான நிலையத்தை நெருங்கிய போது உயர் அழுத்த மின்சார கம்பியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விமான விபத்தில் பிரபல அரசியல்வாதிகளான காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மோகன் குமாரமங்கலம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கே பாலதண்டாயுதம், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தேவகி கோபிதாஸ், தொழிலதிபர்களான மல்லிகார்ஜுன ரெட்டி ககானி, ரகுநாத் ரெட்டி ககானி உள்பட நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பான்சிங் பவுரா, பிரபல மலையாள எழுத்தாளர் வி கே மாதவன் குட்டி உள்ளிட்ட பதினேழு பேர் உயிர் பிழைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விமான நிலையத்தை நெருங்கிய போது புழுதி புயல் வீசியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அடுத்தது மும்பை விமான விபத்து. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி மும்பையிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டது ஏர் இந்தியாவின் எம்பரர் அசோகா என பெயரிடப்பட்ட போயிங் செவன் ஃபோர் செவன் ரக விமானம். இந்த விமானம் மும்பை சாண்டாக்ரூஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்தில் அரபிக்கடலுக்கு மேலே பறக்க துவங்கியுள்ளது. விமானி விமானத்தை வலதுபுறமாக திருப்பியுள்ளார். பிறகு மீண்டும் விமானம் வழக்கத்தை போல பறக்க ஆரம்பித்துள்ளது. இதற்கு பிறகு இடதுபுறமாக சாய ஆரம்பித்த விமானம் மீண்டும் வழக்கமான நிலைக்கு வரவே இல்லை. ஓடு பாதையில் இருந்து புறப்பட்டு நூற்று ஒரு வினாடிகளே ஆகியிருந்த நிலையில் விமானம் அரபிக்கடலுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளானது. ஒரு விமானி உயரம் குறித்து சரியாக அறியாமல் அளித்த கட்டளைகளே விமானம் விபத்திற்குள்ளாக காரணம் என விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. இந்த மாபெரும் விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்று பதிமூன்று பேரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். அடுத்ததாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இதே அகமதாபாத்தில் நூற்று முப்பத்து மூன்று பேரை பலிகொண்ட விமான விபத்து. அதாவது இந்தியன் ஏர்லைன்ஸின் போயிங் விமானம் அன்று காலை ஐந்தே முக்கால் மணிக்கு புறப்பட வேண்டிய விமானம் கொஞ்சம் தாமதமாக ஆறு ஐந்து மணிக்கு புறப்பட்டது. ஓடுபாதைக்கு இரண்டரை கிலோமீட்டர் முன்பாகவே விமானம் மரங்களின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விமானத்திலிருந்த நூற்று முப்பத்தைந்து பேரில் நூற்று முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். விமானிகளின் தவறே இந்த விபத்திற்கு காரணம் என பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது விமானம் புறப்பட்ட போது பனிமூட்டமாக இருந்ததால் போதுமான அளவுக்கு ஓடுபாதை தெரியாத நிலை இருந்துள்ளது. அப்படி ஓடுபாதை தெரியாவிட்டால் ஐநூறு அடி உயரத்திற்கு கீழே விமானம் இறங்கக்கூடாது. ஆனால் இரண்டு விமானிகளுமே விமானம் தொடர்ந்து உயரம் இழப்பதை கவனிக்காததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அடுத்ததாக தொன்னூற்று இரண்டு உயிர்களை பலிகொண்டு பெங்களூரு விமான விபத்து. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி மும்பையில் இருந்து பெங்களூருவுக்கு வந்த இந்தியன் ஏர்லைன்ஸின் ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்டி ரக விமானம் மும்பை விமான நிலையத்திலிருந்து காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்டுள்ளது. விமானத்தில் நூற்று முப்பத்தி ஒன்பது பயணிகளும் விமானிகள் உட்பட ஏழு பணியாளர்களும் என நூற்று நாற்பத்தாறு பேர் பயணித்திருக்கிறார்கள். பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பத்து மூன்று மணிக்கு விமானம் பெங்களூருவை நெருங்கியுள்ளது. ஒன்பதாம் எண் ரன்வேயில் தரையிறங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் விமானம் குறிப்பிட்ட உயரத்தை விட கீழே பறந்து கொண்டிருந்ததால் விமானத்தின் சக்கரங்கள் கர்நாடகா கோல்ஃப் கிளப் மைதானத்திலேயே தரையை தொட்டுவிட்டன. இதனால் விமானம் மிக மோசமாக குலுங்க ஆரம்பித்துள்ளது. இதில் விமான பயணிகள் பலர் சிதறி விழுந்தனர். விமானம் சாலையை கடந்து ஓரிடத்தில் தரையில் மோதி நொறுங்கி விபத்துக்குள்ளானது. அதற்கு முன்பே விமானத்தின் என்ஜின்களும் சக்கரங்களும் விமானத்திலிருந்து பறந்து போய் விழுந்தன. இந்த விபத்தில் தொன்னூற்றி இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஐம்பத்தி நான்கு பேர் உயிர் தப்பினர். பலருக்கு தலையிலும் கால்களிலும் தான் காயங்கள் ஏற்பட்டிருந்தன. விசாரணையில் விமானியின் தவறே விபத்திற்கு காரணம் என கண்டறியப்பட்டது. ஆனால் இந்திய வர்த்தக விமானிகள் சங்கம் விமான காக்பிட் டிசைனில் இருந்த தவறுகளே விபத்திற்கு காரணம் என கூறியது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக முன்னூற்று நாற்பத்தொன்பது உயிர்களை பலிகொண்ட சாக்ரி தாத்ரி விமான மோதல் இந்திய விமான வரலாற்றிலேயே மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்று என கூறப்பட்டது. காரணம், இரண்டு விமானங்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்ட பெரும் விபத்து இது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி சவுதியா நிறுவனத்தின் Boeing seven forty seven sixteen eight B ரக விமானம் முன்னூற்று பன்னிரண்டு பயணிகளுடன் டெல்லியில் இருந்து புறப்பட்டு முதலில் டெஹ்ரானுக்கும் பிறகு ஜெட்டாவுக்கும் செல்வதாக இருந்துள்ளது. கசக்ஸ்தான் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் இல்லூஷன் ரக விமானம் கசக்ஸ்தானில் உள்ள சிம்கென்ட் விமான நிலையத்திலிருந்து டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருந்துள்ளது. பத்து பேர் விமான பணியாளர்கள் மற்றும் விமானிகள் என முப்பத்தி ஏழு பேர் பயணம் செய்த இந்த விமானத்தை கிர்கிஸ்தானை சேர்ந்த ஒரு நிறுவனம் வாடகைக்கு எடுத்திருந்தது. இந்த விமானம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு மணியளவில் டெல்லியில் இருந்து புறப்பட்டது. அப்போது அதே நேரத்தில் கசக்ஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்க முயன்று கொண்டிருந்தது. வெவ்வேறு உயரங்களில் பறக்கும்படி இரண்டு விமானங்களுக்கும் கட்டளையிடப்பட்டிருந்தது. ஆனால் சிறிது நேரத்திலேயே இரண்டு விமானங்களும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன. இரண்டு விமானங்களின் இடதுபுற ரெக்கைகளும் ஒன்றோடு ஒன்று உரசியதில் விபத்து ஏற்பட்டது. சவுதியாவின் விமானம் அதிவேகத்தில் கீழே விழுந்து நொறுங்க அதற்கு அருகிலேயே கசக்ஸ்தானின் விமானம் விழுந்து நொறுங்கியது. இரண்டு விமானங்களிலும் இருந்த முன்னூற்று நாற்பத்து ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து விமான கட்டுப்பாட்டு அறையில் இருந்து வந்த கட்டளைகளை கசக்ஸ்தான் விமானத்தில் இருந்தவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாததே இந்த கொடூர விபத்துக்கும் உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்று அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியானது. அடுத்ததாக அறுபது உயிர்களை பலிகொண்ட பாட்னா விமான விபத்து. அதாவது இரண்டாயிரமாவது ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி காலை சுமார் ஆறே முக்கால் மணியளவில் கொல்கத்தா சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அலையன்ஸ் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் செவன் தேர்ட்டி செவன் ரக விமானம் புறப்பட்டது. இந்த விமானத்தில் மொத்தம் ஐம்பத்தி எட்டு பேர் பயணம் செய்தனர்.
இந்த விமானம் முதலில் பாட்னாவுக்கும் பிறகு லக்னோவிற்கும் சென்றுவிட்டு டெல்லியை வந்தடைய வேண்டியது. இந்த விமானம் ஏழரை மணியளவில் பாட்னாவை நெருங்கியுள்ளது. விமானம் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டது. ஆனால் விமானம் ஓடு பாதையை தவறவிட்டதால் பிறகு மீண்டும் தரையிறங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் விமானம் வேகமாக உயரத்தை இழக்கத் துவங்கி காந்தி பார்க் பெண்கள் பள்ளிக்கு பின்னால் இருந்த அரசு குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் தரையில் இருந்தவர்கள் உட்பட அறுபது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அடுத்ததாக நூற்று ஐம்பத்தி எட்டு உயிர்களை பலிகொண்ட மங்களூரு விமான விபத்து. அதாவது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸுக்கு சொந்தமான Boeing seven thirty seven eight H G S F P விமானம் நூற்று அறுபத்தாறு பேருடன் துபாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இந்த விமானம் காலை ஆறு ஐந்து மணிக்கு மங்களூரு சர்வதேச விமான நிலையத்தை நெருங்கியது. மங்களூரு விமான நிலையத்தின் ஓடுபாதையும் ஒரு குன்றின் மீதுதான் அமைந்திருந்தது. விமானம் தரையை தொட்ட பிறகு குறிப்பிட்ட தூரத்திற்குள் விமானம் நிற்கவில்லை. ஓடு பாதையை தாண்டி விமானம் வந்தால் அதனை நிறுத்த மணல் கொட்டப்பட்டிருந்தது. ஆனால் விமானம் அந்த மணல் பரப்பையும் தாண்டி சென்றுள்ளது. அப்படி செல்லும் போது பக்கவாட்டில் இருந்த ஆண்டனா கோபுரத்தின் மீது ரக்கை ஒன்று மோதியுள்ளது. இதனால் விமானம் குன்றில் இருந்து தலைக்குப்புற கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. விமானம் கீழே விழுந்ததும் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விமானத்தில் நூற்று அறுபது பேர் இருந்தனர். விமானிகளும் பணியாளர்களும் சேர்ந்து ஆறு பேர். இந்த நூற்று அறுபத்தாறு பேரில் நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். எட்டு பேர் மட்டுமே தப்பி பிழைத்தனர். அந்த நேரத்தில் மழை ஏது பெய்யவில்லை. விமானி போதுமான தூரத்திற்கு பார்க்கும் வகையில்தான் காலநிலை இருந்தது. ஆனாலும் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டதாக விமர்சிக்கப்பட்டது. அடுத்ததாக இருபத்தோரு உயிர்களை பலிகொண்டு நூற்றுக்கும் மேற்பட்டோரை காயமடைய வைத்து கோழிக்கோடு விமான விபத்து. அதாவது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று பரவல் காரணமாக வளைகுடா நாடுகளில் சிக்கியிருந்தவர்களை மீட்க வந்தே பாரத் என்ற பெயரில் விமான சேவைகள் அப்போது இயக்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்து இருபது ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்பட்டது. இந்த விமானம் கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்தை இரவு ஏழு நாற்பது மணிக்கு வந்து சேர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் விமானம் கோழிக்கோட்டை நெருங்கியது. அப்போது மழை பெய்து கொண்டிருந்தது. இதனால் மிக குறைவான தூரமே பார்க்க முடிந்தது. முதலில் இருபத்தெட்டாவது ரன்வேயில் விமானம் இறங்க அனுமதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதில் தரையிறங்க முடியவில்லை. இதையடுத்து எதிர் திசையில் பத்தாம் எண் கொண்ட ரன்வேயில் தரையிறங்க அனுமதி கேட்டார் விமானி. அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது.
விமானம் தரையிறங்கிய போது ஓடுபாதைக்கு பதிலாக நிறுத்துமிடங்களுக்கு செல்வதற்கான சி என்ற பாதையில் விமானம் தரையிறங்கிவிட்டது. கோழிக்கோடு விமான நிலையம் ஒரு உயரமான குன்றின் மீது அமைந்துள்ள விமான நிலையம். விமானம் தரையிறங்கிய ஓடுபாதை மிகச் சிறியதாக இருந்ததால் குறிப்பிட்ட தூரத்தில் விமானியால் விமானத்தை நிறுத்த முடியவில்லை. இதனால் ஓடு பாதையை தாண்டிச் சென்ற விமானம் குன்றின் மீது விழுந்தது. விமானத்தின் முன்பகுதி உடைந்து நொறுங்கியது. நூற்று எண்பத்தி நான்கு பயணிகள், விமானிகள் இரண்டு பேர், விமான பணியாளர்கள் நான்கு பேர் என நூற்று தொன்னூறு பேர் இருந்தனர். இந்த விபத்தில் இரண்டு விமானிகள் உள்பட இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். சுமார் நூறு பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பன்னிரண்டாம் தேதி இந்தியாவையே உலுக்கிய விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. முதலில் பறவைகள் மோதியிருக்கலாம் என்று கூறப்பட்டது. விமானம் புறப்படும் போது அதன் ரெக்கை மடிப்புகள் ஒரு சிக்கலான நிலையில் இருந்திருக்கலாம் என கூறும் நிபுணர்கள், ரெக்கையின் மடிப்புகள் சரியான நிலையில் இல்லை என்றால் அதற்கு மனித பிழை ஒரு சாத்தியமான காரணமாக இருக்கலாம். ஆனால் அதை உறுதிப்படுத்தும் அளவுக்கு காணொளி தெளிவாகவும் தரமாகவும் இல்லை. இப்படி விபத்துக்கான காரணம் குறித்து கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டிருக்கும் நிலையில் பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.